Hello friends, நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய குரு பெயர்ச்சி மே மாதம் 2025 குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி கும்பத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கும். இந்த வீடியோ கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி, கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி ஒத்துப்போகும். ஸோ ரெண்டு பேருக்குமே யூஸ்ஃபுல்லாக ரைட். இப்போ கும்பத்துக்கு குரு பகவான் இப்போ 5ஆம் வீட்டில் போகிறார். அது என்ன குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சம குரு. அது என்னங்க பஞ்சம குரு அப்படின்னா, 5ங்கிறது பஞ்சமம்னு சொல்லுவோம், பஞ்சமஸ்தானம். ஸோ அந்த இடத்துல அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு போறார். அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு உங்களுக்கு பஞ்சம குரு. இந்த பஞ்சம குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சியை டெஃபினட்டா கொடுப்பார். காரணம் என்ன அப்படின்னா, அது பஞ்சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு முதல்ல கும்பத்துக்கு யாருன்னு பார்க்கும். கும்பத்துக்கு தனக்காரகனே குரு தான். தனக்காரகன், அதே மாதிரி லாபாதிபதி. இந்த ரெண்டுத்துக்கும் முக்கியமான கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு குரு தான். ஸோ அந்த குரு பஞ்சமஸ்தானத்தில் போடுறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் உண்டு. ஏன்னா அந்த பஞ்சமஸ்தானத்தில் தான் நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்கள் உண்டு, பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் உண்டு. நம்ம முற்பிறவியில் நிறைய நல்லது பண்ணியிருப்போம். அந்த நல்லதுக்கு உண்டான பலாபலன்கள் எப்போ நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானத்தில் இந்த மாதிரி சுப கிரகங்கள் போகக்கூடிய காலகட்டம் தான் நம்ம வாழ்க்கையில நம்ம முன்ஜென்ம செஞ்ச புண்ணியங்களுக்கு உண்டான பலன்களை அனுபவிக்கும். ஸோ அது இப்போ எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பஞ்சமஸ்தானத்துல குரு வர்றதுனால அடுத்து ஒரு ஆண்டு காலம் இங்கே எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். காரணம் என்ன அப்படின்னா, குரு பஞ்சமஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் பண்ணக்கூடிய வேலை, அவர் பார்க்கக்கூடிய பாவத்தில் செய்யக்கூடிய வேலை, இது ரெண்டுமே முக்கியம். எப்படின்னா பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். காரணம் என்ன அப்படின்னா, கல்யாணம் நடந்தாதான் புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு புத்திர பாக்கியத்தை டெஃபினட்டாக கொடுப்பார். ஸோ அப்போ ஒருத்தருக்கு முதல்ல குழந்தை பிறக்கணும் அப்படின்னா என்ன ஆகணும்? முதல்ல கல்யாணம் ஆகணும். ஸோ அதனால இந்த குரு பகவான் கல்யாணத்தை நடத்துவார். அதே மாதிரி புத்திர பாக்கியம் ரொம்ப வருஷமா இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த பஞ்சமஸ்தானம் மேல் படிப்பையும் குடிக்கக்கூடிய பாவம். ஸோ சில பேர் வந்து ஏதாவது ஸ்கூல் முடிச்சுட்டு யூஜி டிகிரி படிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நல்லாவே இருக்கு. ஸோ அந்த மாதிரி நல்லா போகும். அப்போ குருவுடைய 5ஆம் பார்வை, பஞ்சமஸ்தானத்துலேருந்து குரு 5ஆம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன அப்படின்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் கடவுளுடைய அனுகிரகத்தால் நல்லபடியாகவே முடியும். அது மட்டும் இல்லாமல் அது 9ஆம் வீடு. ஸோ 9ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால மேல் படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு பயணத்துக்கெல்லாம் அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இப்போ ஒருத்தர் சென்னையில் இருக்காரு அப்படின்னா அவர் படிக்கிறதுக்காக பெங்களூர் போகலாம், ஹைதராபாத் போகலாம், இல்லை ஃபாரின் கூட போகலாம். இந்த மாதிரி வந்து தூரமாக போய் படிக்கிறதுக்கும் இந்த குரு பகவான் சப்போர்ட் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால டெஃபினட்டாக நிறைய பேர் வந்து கோயில் குளத்துக்கெல்லாம் ரொம்ப தூரமாக இருக்கக்கூடிய கோயில் குளம், ஏதாவது இந்த காசிக்கு போயிட்டு வர்றது, கயாக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி தூரமாக இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகளையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்பா மூலியமா நல்லது நடக்கும். அப்பா மூலியமா ஏதாவது சொத்து வரணும் அப்படின்னா அப்பா ஏதாவது வந்து ஒரு சொத்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி அப்பாவுக்கும் டைம் நல்லா இருக்குது. இப்போ அப்பா வந்து வேலையில் இருக்கார் அப்படின்னா வேலையில் அவருக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி ஏற்படும். ஸோ நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இல்லை அப்பா ஏதாவது தொழில் பண்ணுறாரு, பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னா அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக வளர்ச்சி அடையும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அப்புறம் குருவுடைய ஏழாம் பார்வை பஞ்சமஸ்தானத்துலேருந்து லாபஸ்தானத்தை பார்க்குறேன். அது என்ன லாபஸ்தானம் அப்படின்னா கும்பத்துக்கு லாபாதிபதியே குரு தான். அப்போ குரு தன்னோட வீட்டையே பார்க்குறாரு. ஸோ குரு தன்னோட வீட்டையே பார்த்து லாபத்தை அதிகரிப்பார். நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சரி வாழ்க்கையில் அடுத்த ஒரு ஆண்டு காலம் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் லாபம் உண்டு. ஏன்னா குருவுடைய பார்வை டெஃபினட்டாக லாபத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸை டெஃபினட்டாக கொடுக்கும். ஏன்னா லாபஸ்தானங்கிறது லாபம் மட்டும் இல்லை, சக்ஸஸுக்கு உண்டான முக்கியமான இடம். ஸோ நீங்கள் முயற்சி எடுத்தாலே போதுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் உண்டு. அது மட்டும் இல்லாமல் குருவுடைய ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசி மேலேயே விழும். கும்பத்து மேலேயே குருவோட பார்வை இருக்கு. ஸோ அப்போ என்ன அப்படின்னா குரு உங்களையே பார்க்குறார். அதாவது குரு வந்து எந்த வீட்டை பார்த்தாலும் சரி அந்த வீட்டை வளர்ச்சி அடைய வைப்பார். ஸோ அப்போ உங்கள் ராசியே பார்க்கறதுனால நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சரி உங்களுக்கு கை தூக்கி விடுறதுக்கு குரு பகவானுடைய சப்போர்ட்டு அடுத்த ஒரு ஆண்டு காலம் முழுக்க இருக்கு. அது எப்படின்னா குரு உங்களை பார்த்துட்டா மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி ஏற்படும். அதே மாதிரி இந்த ஒரு ஆண்டு காலம் வந்து வெயிட்டில் வந்து ஆனால் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா குரு பார்க்கறதுனால உடம்பு வந்து கொஞ்சம் சில பேருக்கு அதிகமாக போடும், அதிகமாக வெயிட் ஏறுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் தான் கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் முழுக்க செய்ய போகிறார். சரிங்களா? இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.